ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. தினசரி சினிமாவில் நடக்கக்கூடிய அப்டேட்ஸ் தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக்கில் பார்க்குறோம். G P R K Cinemas தயாரிப்பில் நந்தா பெரியசாமியுடைய டைரக்ஷனில் விஷால் சந்திரசேகர் அவங்களுடைய இசையில் சமுத்திரக்கனியுடைய நடிப்பில் இன்னைக்கு வெளி வந்திருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து திருமாணிக்கம். அண்ட் இந்த திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பை பெற்று வெற்றிகரமாக போயிட்டு இருக்குது. அபர்ணா தாஸ் பிளாக் ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோ ரொம்ப கேஷுவலான கிளிக் அண்ட் கேப்ஷனில் thank note இந்த இயர் எப்படி இருந்ததுன்றதை பற்றி ஒரு கேப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸ் தான் உங்களுக்காக. We house production மற்றும் நேசம் என்டர்டெயின்மெண்ட் பிரைவேட் லிமிடெடுடைய தயாரிப்பில் மீரா கதிரவனுடைய டைரக்ஷனில் சாம் சிஎஸுடைய இசையில் கஸ்தூரி ராஜா மற்றும் ஈஷாவுடைய நடிப்பில் வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஹபிபி. அண்ட் இப்போ சாம் சிஎஸ் அவங்களுடைய இசையில் வலோனியா வலோனியான்ற சாங் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அது இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஐஸ்வர்யா லக்ஷ்மி இப்போ ரீசெண்டாக டியூப் பேட்டர்னில் இருக்கக்கூடிய பியூட்டிஃபுல்லான கவுனில் full and full ivory and gold காம்பினேஷனில் ரொம்ப அழகான ஒரு ஃபோட்டோஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க அந்த ட்ரெஸ்ஸில். அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான ஒரு ப்ரொஃபஷனல் மேனிக்யூன் அப்படின்ற கேப்ஷனும் கொடுத்துருந்தாங்க. அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். டிஜி ஃபிலிம் கம்பெனியுடைய தயாரிப்பில் எஸ்பி சக்திவேலுடைய டைரக்ஷனில் குணநிதியுடைய நடிப்பில் இன்னைக்கு ரிலீஸ் ஆகிருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து அலங்கு. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு அஜீஷ் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. அண்ட் படம் வந்து நல்ல ஒரு புதுவிதமான கதையோட வெளிவந்திருக்குது. அது ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷனான ஒரு படமாக அமைஞ்சு அது வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்குது. பிரியா வாரியர் இப்போது வெளிநாடு போயிருக்கிறாங்க. அண்ட் அங்கே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டாம்பர் ஜீனோட அதுக்கேற்ற மாதிரி ஒரு லூஸ் ஷர்ட்டோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம்.
மீனாட்சி அம்மன் மூவிஸ்னுடைய தயாரிப்பில் சங்கர் தயாளன் அவங்களுடைய டைரக்ஷனில் யோகி பாபுடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய படம் தான் குழந்தைகள் முன்னேற்ற கழகம். அண்ட் இந்த படத்தினுடைய செகண்ட் சிங்கிள் ஃப்ரெண்டை போல அப்படின்ற பாடல் ரிலீஸ் ஆகி அது இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குது. Aishwarya Menon red shirt with ஸ்கர்ட்டோட match பண்ணி பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு டபுள் மேரி அப்படின்ற மாதிரியான கேப்ஷன் கொடுத்துருந்தாங்க. அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. We creation Kichcha creation இவங்களுடைய தயாரிப்பில் அஜ்னேஷ் லோக்நாத் அவங்களுடைய மியூசிக்கில் கிச்சா சுதீப்புடைய நடிப்பில் கிறிஸ்மஸை முன்னிட்டு கன்னடத்தில் ரிலீஸ் ஆன திரைப்படம் தான் மேக்ஸ். அண்ட் இந்த திரைப்படத்தை விஜய் கார்த்திகேயா அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் தமிழில் இன்னைக்கு வந்து இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்குது. சூப்பர் டூப்பர் மாசான படமாக நல்ல ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்று ஓடிட்டு இருக்கக்கூடிய படமாக அமைஞ்சிருக்குது. நிகிலா விமல் பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபோட்டோஷூட் அண்ட் அவங்களுடைய பியூட்டிஃபுல்லான ஹேர் ஸ்டைலோட ஒரு மாதிரி லூஸ் கேர்ள் அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் ஸ்கர்ட் அண்ட் டாப்பில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். ஜியோ ஸ்டுடியோஸ் அட்லியுடைய தயாரிப்பில் காலிஸ் அவங்களுடைய டைரக்ஷனில் வருண் தவான் கீர்த்தி சுரேஷுடைய நடிப்பில் கிறிஸ்மஸை முன்னிட்டு ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய படம் தான் பேபி ஜான். இந்த படம் பாலிவுட்டில் ஹிந்தியில் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. தமிழில் வெளிவந்த திரைப்படத்தினுடைய ரீமேக். அண்ட் இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷனை வந்து இப்போ படக்குழு சார்பில் வெளியிட்டிருக்கிறாங்க. Eleven point two five crore first டேக்கான box office collection சொல்லிட்டு அது சந்தோஷத்தோடு அவங்க வெளியிட்டிருக்கிறது. இப்போ எக்கச்சக்கமான லைக்ஸும் குவிஞ்சிட்டு இருக்குது அந்த போஸ்ட்டுக்கு. ஜெனிலியா இப்போ ஒரு மேகசினுக்கு கவர் ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸும் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸும் குவிஞ்சிட்டு இருக்குது.
Two D entertainment மற்றும் ஸ்டோன் பெஞ்சுடைய தயாரிப்பில் கார்த்திக் சுப்புராஜுடைய டைரக்ஷனில் சூர்யாவுடைய நாற்பத்தி நாலாவது திரைப்படத்தினுடைய டைட்டில் டீசர் ரிவீல் பண்ணியிருக்கிறாங்க. சந்தோஷ் நாராயணனுடைய இசையில் அண்ட் படத்தினுடைய பெயர் ரெட்ரோ. அண்ட் அது இப்போ ரிலீஸ் ஆனதுலேருந்து சூர்யா ஃபேன்ஸ் வந்து அதை கொண்டாடிட்டு இருக்காங்க. இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங் நம்பர் ஒன்ல இருந்துட்டு இருக்கு. ஜெயசூர்யா ப்ளூ குர்த்தியில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவரோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி அண்ட் கிறிஸ்மஸ்க்காக விஷ் பண்ணியிருந்தாரு. அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். இனி இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்ருக்கு. அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா அதே போல் நீங்கள் வந்து நம்மளுடைய vplay X தளத்தையும் அண்ட் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Take care and bye.